ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது வந்து புரட்டாசி முதல் வாரம் சனிக்கிழமை நான் வீட்டில் சாமி கும்பிட்டு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் வந்து வந்து முதல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி வாரம் தான் சாமி கும்பிடுவோம். பட் அந்த மாவிளக்கெல்லாம் போட்டு கும்பிடுவோம். ஆனால் ஆனால் இப்போ வந்து ஏதோ ஒரு காரணத்தால் தடுதலே ஆயிடுது. அதனால என்ன செய்யறது, வார வாரமே நான் சாமி கும்பிட்டுறது. தேங்காய் பழம் உடச்சி மாவிளக்கு போட்டு பானகம் வச்சு அப்புறம் வந்து சாமிக்கு வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா காணிக்க, நம்மளால எவ்வளவோ பதினோரு ரூபாய் பத்து ரூபா பதினோரு ரூபாய் நூற்றி ரூபாய் எவ்வளோ காணிக்க வச்சு சாமி கும்பிட்றது. அந்த காணிக்கை வந்து சாமி கும்பிட்டு முடிச்சோடனே முடிஞ்சு வச்சுட்டு திருப்பதி போகிறப்ப போய் போடணும். இது வார வாரம் பண்ணலாம், இல்லாட்டி கடைசி வாரமும் பண்ணலாம். நான் வந்து வார வாரம் பண்ணிட்டுருக்கேன். இதுக்கு இது வந்து மண்பானையில் சாமிக்கு என்ன வா அதாவது பெருமாளுக்கு வந்து உள்ளே வந்து ஆயிரம் இது நைவேத்தியம் செஞ்சாலுமே அந்த குலசேகரப்படி தாண்டி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மண் பாத்திரம் தயிர் சாதம் தான் கொண்டு போகும். அதனால பழமை மரம்னு வந்து மண் மண் சட்டியில் வந்து நான் பானகம் வச்சுருக்கேன். உங்களுக்கு மாவிளக்கு எப்படி போகிறது, ரொம்ப ஈஸியாக போகிறதுன்னு உங்களுக்கு வேணா வீடியோலாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் செய்கிறேன். அப்புறம் நம்ம என்ன விரதம் சாமி கும்பிட்டாலுமே சரி, விரதத்தோட பலன் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அன்னதானம் பண்ணுறது தான் இருக்குது. அது வந்து ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ எவ்வளோ வேணால் நம்மள முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். எனக்கு வந்து இந்த வரைக்கும் கொஞ்சம் முடியல. அதனால வந்து இது சாமிக்கு வந்து பால் பாயசம் நைவேத்தியம் வச்சிருக்கேன். உங்களுக்கு ஏன்னா தழுவை வந்து கடைசி வாரம் தான் போடுவோம். நான் வந்து ஒரு அஞ்சு பேக்கெட் மட்டும் தான் போட்டேன். வெறும் சாம்பார் சிம்பிளாக செஞ்சேன். வெறும் சாம்பார், பீட்ரூட் பொரியல், அப்பெல்லாம் ஊறுகாய் வச்சு பாயசம் வச்சு இது பண்ணேன். இது வந்து பாயசம் வந்து பேக்கெட் பண்ணலை, பட் அந்த ஊறுகாய், பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறமேட்டு அப்பளம், சாம்பார் இவ்வளோ தான் வச்சு பேக் பண்ணேன். சாம்பார் ரசம் வச்சு பேக் பண்ணி ஒரு அஞ்சு பேர் தான் கொடுத்தேன். இது வந்து பையன் வரதுனால அவனை கொண்டு கொடுக்க சொன்னேன். என்னால் முடியலை, அதனால் நான் போகல. எப்பவுமே நான் தான் கொண்டு போய் நான் கொண்டு போய் கொடுக்குறப்ப என்னால் வீடியோ எடுக்க முடியாது. என்னன்னா அவங்க கொடுக்குறப்ப நம்ம அவங்க என்னன்னா, ஓ நீ வீடியோ எடுக்க தான் கொடுக்குறீ அப்படின்னு நினச்சிட்டாங்க என்ன பண்ண, நம்ம நம்ம விரதம் இருந்தது பலன் இல்லை. அதனால நீங்களும் உங்களுக்கு இது மாதிரி பிடிச்சிருந்தா நீங்கள் செய்யுங்க. விரதம் இருக்கிறப்ப கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தருக்குனாச்சும் ஒரு அன்னதானம் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லது.
மாவிளக்கு செய்கிறதும்.
அமாவாசைக்கு குலதெய்வத்துக்கு போய் எப்படி சாமி கும்பிட்டேங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.